பிரியமானவர்களே, பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே என்ன நடக்கிறது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது, ஏன் எனக்கு இவைகள் சம்பவிக்கிறது என்கிற பெரிய காரியங்கள், பெரிய கேள்விகள் நமக்குள்ளே இருக்கிறது. என்ன நடக்கிறது என்றே நமக்கு புரியவில்லை. பெரிய கேள்விக்குறியாகவே மனிதனுடைய வாழ்க்கை இருக்கிறது. நாம் எதை சாதிக்கப் போகிறோம், என்ன நடக்கிறது என்னுடைய வாழ்க்கையிலே, நான் இப்படி செய்தால் எனக்கு இந்த மாதிரி ஒரு காரியம் சம்பவிக்கும் என்று நினைத்து நான் நல்ல காரியங்களை செய்கிறேன், எனக்கு தீமை தான் நடக்கிறது. அப்போ என் நான் நல்ல நல்லவனாய் வாழ நான் முடிவெடுத்து ஆண்டவருக்குள்ளாக, இயேசுநாதருக்குள்ளாக நான் வாழ வேண்டும், அவரை போல நான் மாற வேண்டும், அவருக்காக ஊழியம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் நான் தீர்மானம் எடுத்து வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? எவ்வளவு ஜெபிக்கிறேன், எனக்கு ஏன் ஒன்றுமே சரியாய் நட நடைபெறவில்லை? ஒருவேளை நான் போகிற பாதை தான் தவறோ? ஒரு பெரிய குழப்பம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே. பல நேரங்களிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வருகிற நம்முடைய வாழ்க்கையிலே கேள்விகள் அதிகமாய் வருகிறது. ஒரு சிலர் நன்றாய் அவருக்குள் வாழ்ந்தவர்கள் கூட பிரச்சனைகள் அகோரமாய் வரும்பொழுது அவரை மறுதலித்து போய்விடுகிறார். அவரை மறுதலித்து போய்விடுகிறார். ஆண்டவரை விட்டு பின்மாறி போய்விடுகிறார். இயல்பாகவே மனிதனுடைய அறிவு நடக்கிறதெல்லாம் அவனுக்கு தெரியணும், அவனுக்கு தெரியாமல் எதுவும் நடக்கக்கூடாது என்று விரும்புகிறான். அப்படி ஒரு காரியம் நடந்துவிட்டால் அதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. எதையாவது அடுத்தவர்கள் மேல் அந்த குறைகளை சுமத்துகிறான். இவரால் எனக்கு இப்படி நடந்தது, இந்த மருந்தினால் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்துவிட்டது என்று அடுத்தவர்கள் மேல் பழி போடுகிற ஒரு காரியம். ஆனால் வேதம் குறைவற்றது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கக்கூடிய வேதம். இந்த வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம், அந்த எட்டாம் அதிகாரத்திலே இருபத்தி எட்டாவது வசனம், ரோமர் எட்டு இருபத்தெட்டு. நன்றாய் மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். அந்த வசனம் சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். அவரிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும், அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட உங்களுக்கும் எனக்கும் நன்மையே நடக்கும் என்று வேதம் ஒரு நாளும் பொய் சொல்லவில்லை. வேதம் ஒரு நாளும் பொய் சொல்லாது. இந்த வேதம் சமூலமும் சத்தியம் என்று நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்திலே தாவீது எழுதி வைத்திருக்கிறார். இந்த வசனங்கள் எல்லாம் நூறு சதவீதம் உண்மையானவை, சத்தியமானவைகள், பொய் சொல்லாது. ஆகவேதான் இந்த வசனத்தில் அவர் சொல்றாரு, அவரிடத்தில் அன்பு கூறுகிற உங்களுக்கு சகலமும் நன்மையே நடக்கும் என்று அவர் சொல்லவே இல்லை. ஆனால் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று அறிந்திருக்கிறோம். நமக்கு என்ன இப்போ நிகழ்காலத்தில் நமக்கு என்ன நடக்கிறது என்பதை குறித்து நாம் அச்சப்பட தேவையில்லை. ஆனால் இந்த வழியாய் நாம் கடந்து வரும் பொழுது நமக்கு நேரிட்ட சகல காரியங்களும் நன்மைக்கு ஏதுவாய் தான் நடந்திருக்கிறது. நன்மைக்கு ஏதுவாய் தான் நடந்திருக்கிறது. யோசேப்பினுடைய வாழ்க்கையை போல இந்த வசனத்தை விளக்குவதற்கு சிறந்த உதாரணம் வேறில்லை. பதினேழு வயதிலே ஒரு சொப்பனம் கண்டான். அதை தன் சகோதரர்களுக்கும் தகப்பனாருக்கும் அறிவித்தான். அவர்கள் அவனை பகைத்தார்கள், அடித்தார்கள், கொலை செய்ய எத்தனித்தார்கள், இஸ்மவேலிடத்திலே விற்று போட்டார்கள். அடிமையாய் எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான். யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே பதினேழு வயதிலிருந்து ஒரு முப்பத்தைந்து நாற்பது வயது வரை அவனுடைய வாழ்க்கையில் நடந்தது எதுவுமே நன்மை கிடையாது. எல்லாமே தீமையாய்த்தான் தெரிந்தது. அநியாயமாய் பழி, பாலியல் குற்றச்சாட்டு அநியாயமாய் அவன் மேல் சுமத்தப்பட்டது. சிறைச்சாலையிலே கொண்டு போய் போடப்பட்டான். அவனுக்கு நடந்தது எல்லாமே தீமைதான். ஆனால் ஒரு நாள் அவன் ராஜ சமூகத்திலே போய் நிற்கிறான். ராஜா தன்னுடைய முத்திரை மோதிரத்தை கழட்டி அவன் கையிலே போட்டு, நீதான் இனி அதிகாரி என்று சொன்ன பொழுது, அதுவரை அவனுக்கு நடந்த தீமையெல்லாம் தீமைகள் அல்ல, நன்மைக்கு ஏதுவாக நடந்தது. நன்மைக்கு ஏதுவாக நடந்தது. சகோதரனே, சகோதரியே, நான் தினமும் bible வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஆனால் எனக்கு தீமை நடக்கிறது என்று உன்னுடைய வேலை ஸ்தலத்தில், உன்னுடைய வீடுகளிலே தீமையே நடக்கிறது என்று துக்கி துக்கப்பட்டு கொண்டிருக்கிறாயோ? மனம் கலங்காதே, எல்லாம் நன்மையாய் வந்து முடிய போகிறது. ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணித்து ஜெபிப்போம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, என்ன நன்மை எனக்கு வந்து நிற்கப் போகிறது என்பதை நான் அறியாமலே இந்த தீமைகளின் வழியாய் தான் நடந்து வந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை, உம்மிடத்திலே அன்பு கூறுகிற என்னுடைய வாழ்க்கையிலே எல்லாமே நன்மைக்கு ஏதுவாய்தான் நடக்கும் என்று அறிந்து இன்றைக்கு நான் இவைகளை சகித்துக் கொள்ளுகிறேன். அடுத்தவர்களை குறித்து முறுமுறுக்காதிருக்க கற்றுக்கொள்கிறேன். எல்லாமே எனக்கு நன்மையாய்த்தான் வந்து முடிய போகிறது. ஒரு நாள் ஆண்டவர் என்னை அவமானப்படுத்தப்படுகிற அதே இடத்திலே என்னை ஆசீர்வாதமாய் வைக்கப் போகிறார். அன்றைக்கு எனக்கு ஆனந்தம். இப்படி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அப்படி ஆசீர்வதி. நீர் அப்படி எங்களை ஆசீர்வதிக்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. ரோமர் எட்டு முப்பத்தெட்டு எங்கள் வாழ்க்கையிலே நன்மைக்கு ஏதுவாய் எங்களை நடத்தட்டும், ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.